என்னங்க காப்பி கேட்டீங்கல்ல, இந்தாங்க. இன்னைக்கு கண்டிப்பா வேலைக்கு போகணுமாங்க?
ஏன் தினமும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு என்ன புதுசா நீ போகணுமான்னு கேட்க? ஏன் யாராவது வாராளா வீட்டுக்கு?
அதுக்கு இல்லைங்க, நேற்று நம்ம மகளை பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்காங்க, நல்ல இடம். அந்த அம்மாவும் பரவாயில்ல. முன்னதான் கொஞ்சம் திமிரு பிடிச்சி இருக்கும் போல, இப்போ நல்லா பேசிக்கிட்டாங்க. நம்ம சத்யாக்கு வர ஞாயிற்றுக்கிழமை ரிசப்ஷன் வச்சிருக்காங்களாம். வீட்டுக்கு வந்து கூப்பிடவேன்னு சொன்னாங்க. அதான் இன்னைக்கு எப்போ வராங்கன்னு தெரியல. வர நேரம் நம்ம வீட்டில் இருக்கணும்லாங்க. அதுக்கு தான் சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடுவீங்களா? அவங்க நீங்க இல்லாட்டா ஏதோ கோவத்துல தான் நீங்க இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாங்க.
ஆமா, புள்ள பெரிய புள்ளதான். புள்ள புள்ளன்னு பார்த்துதான் எனக்கு கை மேல பலன் செஞ்சுட்டு அவ போயிட்டா. இன்னும் அவளுக்கு என்ன நடந்தா எனக்கு என்ன? அதான் நமக்கு பிள்ளை இல்லைன்னு நான் என்னைக்கோ முடிவு பண்ணிட்டேன்.
சரியா சொன்னீங்கப்பா. நீங்க பேசுறதுதான் சரி. அம்மாக்கு தான் கொஞ்சம் கூட விவரமே இல்லாம நேற்று போய் பாத்துட்டு வந்திருக்கு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவளை போய் எதுக்கு போய் பார்க்கணும்? நம்மளே வேண்டான்னு போனவ தானே.
சரி விடுங்க, நடந்தது நடந்துட்டு அதே நினைச்சிட்டு இருந்தா முடியுமா? ஆயிரம் நாள் நம்ம பிள்ளைலாங்க. ஏதோ சின்ன வயசுல ஏதோ தப்பு பண்ணிட்டு தப்புல அப்படி போயிட்டு அதுக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம பிள்ளை இல்லைன்னு ஆயிருமா சொல்லுங்க? அதுவும் இல்லாம அவ எங்கேயோ போய் விழலையே, நல்ல இடத்துல தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. எங்க அக்கா வேற கிட்ட இருக்கா, பாத்துக்கிடுவாங்க. நீங்க இப்படிலாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல இருங்க லீவு போட்டு.
உனக்கு முக்கியமானவங்க வராங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய? வந்தவங்களுக்கு ராஜ உபதேசம் பண்ணி அனுப்பி விடு. எனக்கெல்லாம் தேவை கிடையாது, என் பிள்ளையே தேவையில்லை. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து யாரு வந்தா எனக்கு என்ன? உனக்கு என்ன, அவங்கள வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பி விடு.
சரியா சொன்னீங்கப்பா. அவளுக்கு என்ன நடந்தா நமக்கு என்னப்பா? ஆனா இந்த பிள்ளை ஒரு போன் அடிச்சு உங்கள்ட்ட கேட்டிருக்குமா? எப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன ஏதுன்னு? பெரிய ஆளு, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. நேரத்துக்கு தக்க மாறிடுவா. சரியான பச்சோந்திப்பாவா. அம்மாக்கு தான் அவளை பத்தி ஒண்ணும் புரிய மாட்டுது.
நிஹி, பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, என்னது சும்மா லொட லொடன்னு என்னத்தையா உளறிட்டு கிடக்க? என்னதான் இருந்தாலும் அவ உனக்கு அக்காடி, அக்கா என்ன? நேத்து உன்னை அவ எப்படி கேட்ட தெரியுமா? நிஹி என்ன செய்யம்மா, நல்லா இருக்காலாமா அப்படி இப்படின்னு பேசினா. அது கொஞ்சமா உன்னை பாசம் இருக்கடி. பெரிய இவ எனக்கு அடுத்தல பேசினா பேசிட்டு இருக்க. பா போய் படிக்கக்கூடிய வேலையை பாரு.
அந்த பிள்ளை எதுக்கு இப்ப சத்தம் போடுக? அந்த பிள்ளை சரியா தானே பேசுது. சின்ன பிள்ளையா இருந்தாலும் அதுக்கு இருக்கக்கூடிய விவரம் கூட உன் மூத்த மங்களுக்கு இருக்கா? இல்ல. இந்த பிள்ளை எவ்வளவு விவரமா பேசுது. அந்த பிள்ளைய போய் ஏசுக.
அப்படி சொல்லுங்கப்பா. அவ இல்லாத நேரம் அம்மாக்கு நான் முக்கியமா தெரிஞ்சேன். இப்ப அவ வந்துட்டால இனி நான் தேவையில்லை அம்மாக்கு, அப்படிதானம்மா? உங்க மூத்த மகளை வச்சு அழுங்க. நான் போறேன் டியூஷனுக்கு.
இங்க பாரு லட்சுமி, இதுக்காகலாம் எனக்கு லீவ் போட்டு வர முடியாது. நீ ஒண்ணு செய், அவங்க பத்திரிக்கை கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் போடு. என்கிட்ட போன்ல சொன்னா போதும். எப்படி நான் வர போறது இல்ல. என்ன வீட்டுல ஆம்பளைங்கள்ட்ட சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்காக ஃபோன் போடு, நான் எடுக்கேன். சரியா? அவங்க விஐபி வராங்கன்னா எனக்கு லீவ் போட முடியாது. நான் கிளம்புகேன்.
என்ன மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. என்ன உங்க அம்மா வந்ததுனாலயா, இல்ல எங்க அம்மா உங்க அம்மாட்ட இருந்து பேசுனாலயா?
ரெண்டும் தான் சந்தோஷ். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்க அம்மாலாம் வருவாங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. வீட்டுல போய் லெட்டர் கொடுத்தா கூட அவங்க வருவாங்களா என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இனி அப்படி யோசிக்க தேவையில்லை. எங்க அம்மா கண்டிப்பா வருவாங்க. போய் எங்க அப்பாட்டையும் பேசி சமாதானப்படுத்தி கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வரதான் போறாங்க. எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு சந்தோஷ்.
நான் தான் சொன்னல சத்யா, நாளைக்கு பாரு அம்மா உங்க வீட்டுல போய் கூப்பிடதான் போறாங்க, உங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வரதான் போறாங்கன்னு சொன்னேன் பத்தியா? சரியா இருந்தா நான் சொன்னா எல்லாம் சரியா இருக்கும். நீ தான் அது தெரியாம கோவப்பட்டுட்ட.
ஆமா சந்தோஷ், நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மா பெரியம்மா எல்லாரும் நம்ம ரிசப்ஷனுக்கு எல்லாரும் வருவாங்கல்ல, பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எங்க அம்மா எங்க அப்பாட்ட போய் சொல்லியிருக்கோம். எங்க அப்பா கோவப்பட்டாலும் ஆனா வருவாரு. எங்க அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன நிகி தான் கொஞ்சம் இலக்கி விட்டுட்டே இருப்பா அப்பாவை.
ஃபோன் பண்ணி நீகிட்ட பேசுவோமா? அவள்கிட்ட பேசி இப்பவுமே ஐஸ் வச்சு சரி பண்ணிடலாம். அப்ப மாமாவை அவ கன்ஃபியூஸ் பண்ண மாட்டல்ல?
இல்ல வேண்டாங்க, நம்ம அப்படி பேசினாதான் அப்பாவை அவ கூட கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுவா. பேசாம இருந்தா கூட எங்க அம்மா ஏதாவது சத்தம் போட்டு அவளை அதட்டி வச்சிருவாங்க. நான் ஏதாவது இப்ப சொல்லி ஃபோன் பண்ணேன் அவ்வளவுதான், ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அப்பாட்ட போட்டு கொடுத்துருவா. இவ்வளவு நாள் பேசாதவ அம்மா போனனாலதான் பேசுறா வைக்கிறா, எனக்கு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சாங்க அப்படி இப்படின்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு எல்லாம் சொல்லிடுவா. அந்த பிள்ளை சரியான ஆளு. எனக்கெல்லாம் தெரியும் என் தங்கச்சியை பத்தி. வேண்டாங்க.
சத்யா, நம்ம வாழ்க்கை எப்படியோ தொடங்கி எப்படியோ வந்துட்டு பத்தியா? நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல உன்னை கூப்பிட்டோம் நீ வருவ அப்படின்னு. கொடைக்கானல போய் 20 நாள் கஷ்டப்பட்டு அம்மா அப்பா அங்க வந்து நம்மளை பார்த்து அவங்க எங்க கூட்டிட்டு வந்து நம்ம லைஃப்ல இது பெரிய ஹிஸ்டரி பத்தியா? எப்பவும் நினைச்சாலும் சந்தோஷமாவும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும்.
ஆமா சந்தோஷ், மறக்கவே முடியாதுல்ல நம்மளோட இந்த ஸ்டோரிய. கொடைக்கானல் உங்களை கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்தியிருக்கேன், டிரைவர் வேலைக்கு அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை காரு அதெல்லாம் விட்டுட்டு டிரைவிங் வேலைக்கு அனுப்பியிருக்கேன். 3 வேளை சாப்பிட்றது ஒரு வேளையா சாப்பிட்ருக்கோம். அதுலேயும் உப்பை வாரி போட்டுருவேன், மிளகாத்தூளை வாரி போட்டுருவேன். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு பாவம் எனக்கு உங்களை நினைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு சந்தோஷ். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சந்தோஷ்.
சரி போதும் போதும், மாமனை ரொம்ப ஐஸ் வைக்காத.
சந்தோஷ், வெறும் பேச்சுக்கு சொல்லலை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் என் புருஷனா வரணும். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சந்தோஷ். நம்ம அம்மா அப்பா, ஏன் நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நமக்காக கஷ்டப்பட்டா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா சொந்தம் உனக்குள்ள ஒண்ணு அப்படின்னு. யாருன்னே தெரியாத ஒருத்தங்க திடீர்னு நம்ம வாழ்க்கையில வந்து நமக்காக கஷ்டப்பட்டு நம்ம கூட இருக்காங்கிறது பெரிய விஷயம் இல்ல சந்தோஷ். எனக்காக நீங்க இருந்தீங்க, கஷ்டத்துலயும் சந்தோஷத்துலயும் எல்லாத்துலயும். உங்களை எப்பவுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும்.
என்னங்க, பத்திரிக்கை கொடுக்க நீங்களும் வாரீங்களா? இல்ல நானும் சந்தோஷம் போயிட்டு வரட்டுமா? சந்தோஷம் அவன் கல்யாணத்துக்கே அவனை கூட்டிட்டு போறது நல்லா இருக்காது. சரி, நீங்களும் வாங்க. மொதல் லயன்ஸ் கிளப்லாம் கொண்டு வச்சிடணும். ரெண்டாவது லேடிஸ் கிளப்ல கொண்டு வச்சிடணும். அப்புறம் ராபர்ட் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போகணும். அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டேன் வர்றேன் அப்படின்னு. அதனால முதல்ல அவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிலேட்டிவ்ஸ் பார்க்கணும்.
உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நீ ஒரு நாள் காணாத, 2 நாள் ஆயிருமா உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கே? கொஞ்சமா உனக்கு ஃப்ரெண்டு இருக்காங்க. முதல்ல சொந்த பந்தங்களுக்கு கொண்டு கொடுப்போமா, அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துக்கலாமே. அது இல்லாம சத்யா வீட்டுக்கு வேற கொண்டு கொடுக்கணும். அப்புறம் அவங்க பெரியம்மா நேத்து வந்தாங்களா, அவங்க வீட்டுக்கு கொண்டு கொடுக்கணும். அவங்க பெரியம்மா பொண்ணு கல்யாணம் ஆகிருக்கு, அந்த பொண்ணு கொண்டு கொடுக்கணும். முதல்ல உள்ளூர் இதெல்லாம் முடிச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொடுக்கலாமே.
அதெல்லாம் முடியாது. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம். அவங்க தான் என்னோட கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் எனக்கு துணையா இருந்தவங்க அவங்க தான். சொந்த பந்தங்களாம் கையை கழுவி விடுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இவங்களுக்கு தான் கொடுக்கணும். திவ்யா, நாங்க இன்விடேஷன் கொடுக்க போறோம். அவ சத்யாட்ட சொல்லி உனக்கு என்ன தேவையோ சமையல் பண்ணி சாப்பிட்டுடுங்க, சரியா? அவ கையாலேயே சாப்பிடணும். அவ கையால சாப்பிட்றதுக்கு பட்னியே இருந்துட்டு போயிடலாமே. எனக்கு ஒண்ணும் வேண்டாம். எனக்கு ஏதாவது நீங்க செஞ்சு வச்சுட்டு போக வேண்டியதுனமா? நீ அவள்கிட்ட எனக்கு ஏதாவது செஞ்சு கொடு நான் கேட்கணுமா? ரொம்ப முக்கியம். நான் ஏதாவது ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு சாப்பிடுவேன்.
திவ்யா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன இருந்தாலும் அவ உன் மைனி, சரியா? உன் அண்ணனோட பொண்டாட்டி. அவ இவா அப்படி இப்படிலாம் பேசக்கூடாது. என்ன கேளு, என்னனாலும் சத்தியா வச்சு தருவா, சரியா? மைனின்னு முத கூப்பிட்டு பழகு. அவ இவா அப்படி இப்படின்னு பேசாத, சரியா? நம்ம வீட்டுல ஒருத்தி அவ, அடுத்த ஒண்ணும் இல்ல.
அத்தை மாமா கிளம்பிட்டீங்களா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு?
ஆமா சத்யா, கிளம்பியாச்சு. வீட்டை பாத்துடுங்க. அவளுக்கு திவ்யாக்கு ஏதாவது அவ கேட்டது ஆசைப்பட்டதை செஞ்சு கொடு, சரியா?
ஆ சரிங்க அத்தை. எங்க வீட்டுக்கும் இன்விடேஷன் கொடுப்பீங்களா? எங்க வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்திருக்கத்த. அங்க பக்கத்து வீட்டுலலாம் 2-3 அத்தை வீடு உண்டு. நெட்டவள்ளி அத்தை, அப்புறம் வசந்தி அத்தை, உமா அத்தை வீடு, அவங்களுக்கும் கொடுத்துருங்க. அவங்களும் கண்டிப்பா வருவாங்க. அப்புறம் கொடைக்கானல்ல ராதாக்காக்கும் கொடுக்கணும்.
உங்க வீட்டுக்கு இப்ப கொடுக்க முடியாதுமா. முத என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்க வீட்டுக்கு போகணும். அதுவும் நேரம் இருந்தாலும் போவோம், இருட்டிட்டுனா வந்துருவோம். அப்புறம் கொடைக்கானலுக்குலாம் அந்த சாருக்கே நாங்க கொரியர்ல தான் அனுப்புறோம். அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்டு கொண்டு நேர்ல எல்லாம் கொடுக்க முடியாது 2 இன்விடேஷனுக்காக. அவ அட்ரஸ் வாங்கி போய் கொரியர்ல அனுப்பி வைக்கலாம், சரியா?
இல்லம்மா, முத உங்க வீட்டுக்கு தான் இல்ல பத்திரிக்கை கொடுக்க போறோம். ஏன்னா முதல்ல லாங் முடிச்சுட்டா அடுத்த உள்ளூருக்குள்ள தானே, அப்படி கொடுத்துக்கலாம். உள்ளூருக்குள்ள இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு நாளும் கொடுத்துக்கலாம். வெளியூர் தான் கஷ்டம், திடீர்னு மழை அப்படி இப்படின்னு இருந்தா போயிட முடியாது பத்தியா? உங்க வீட்டுக்கு தான் முதல்ல கொண்டு கொடுக்க போறோம்.
ஆ சரிங்க மாமா. அத்தை மாமா மாத்திரை எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி பாட்டிலும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க நேரமே சொல்லியிருந்தீங்கன்னா ஏதாவது சாப்பாடு தான் ரெடி பண்ணி தந்திருப்பேனே, கொண்டுட்டு போய் உங்களுக்கு சாப்பிட்டுக்கலாம்ல.
ஐயோ, உனக்கு எதுக்குமா சிரமம்? செய்ய முடிஞ்சா ஏதாவது செஞ்சு 3 நேரம் சாப்பிடுங்க. இல்ல சந்தோஷ் வீட்டுல தானே இருக்கான், ஹோட்டல்ல வாங்கி கூட சாப்பிட்டுடுங்க, சரியா? எங்களுக்கு பிரச்சனை இல்ல, ஏதாவது ஹோட்டல்ல இருந்து நாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். மாத்திரை மருந்து தான் எடுத்தா வச்சிருக்கோம், வீட்டை பாத்துக்கிடுங்க, சரியா?
சரி திவ்யா, போயிட்டு வரோம். அண்ணன்ட்ட சொல்லிடு.
அப்பாடா, முத நம்ம வீட்டுக்கு தான் கொடுக்க போறாங்க. அப்பாவும் இருப்பாரு கண்டிப்பா. அம்மா சொல்லியிருப்பாங்க நீங்க லெட்டர் வைக்க வராங்க இருங்கன்னு. இனி 2 நாள்ல ஃபங்க்ஷன், ஜாலி தான். ஃபேஷியல்லாம் பண்ணணும், வேற என்னென்ன உண்டோ எல்லாம் வாங்கிடணும் திங்ஸ் எல்லாம்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு இப்போ கொஞ்சம் கோல்ட் காஃபி குடிக்கணும்னு ஆசையா இருக்கு. கொஞ்சம் செஞ்சு தர முடியுமா? அப்படி ஒரு சாண்ட்விச். சாண்ட்விச் செய்ய தெரியும்ல?
ஏன் திவ்யா, நான் உன் மைனி தானே. மைனி எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை செஞ்சு கொடுங்க, நான் என்ன செஞ்சே தர மாட்டேன். ஏதோ அடுத்தவங்க கூப்பிடுற மாதிரி கைய சொடக்கு போட்டு கூப்பிடுற. இப்படிலாம் கூப்பிடாத, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சுத்தமா. நீ பேர் சொல்லி கூட கூப்பிடு, அதுக்காக இப்படிலாம் பிஹேவ் பண்ணாத.
என்ன நீ சொன்னா நான் கேட்கணுமா? எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள்ட்ட தான் பேசுவேன். உன்கிட்ட எல்லாம் பாயாசம் இல்ல, பார்க்க கூட பிடிக்கல. வேற வழி இல்ல. சரி சாப்பிட்டு தானே அதான் ஆகணும், அதான் கேக்குறேன். உனக்கு என்ன கோல்ட் காஃபி செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா? அதை மட்டும் சொல்லு. ரொம்ப வாய் நீட்டிட்டு இருக்காத.
கோல்ட் காஃபி செய்ய தெரியும், சாண்ட்விச் தான் செய்ய தெரியாது. ஆனா யூடியூப்பை பார்த்து செஞ்சிருவேன். செஞ்சு கொடுக்குறேன் திவ்யா.
செஞ்சு என் ரூமுக்கு எடுத்துட்டு வா, சரியா? ஒரு 10 நிமிஷத்துல சீக்கிரம் செஞ்சு கொண்டுட்டு வா. நீ பாட்டு போனும் கையுமா போய் இருந்துடாத.
ஆ சரி திவ்யா, சாண்ட்விச்சும் கோல்ட் காஃபியும் போதுமா? வேற கேசரி எதுவும் கிண்டி தரட்டுமா? கேசரிலாம் நான் சூப்பரா பண்ணுவேன். எங்க வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் நான் தான் கேசரி பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, சொன்ன மட்டும் செஞ்சு கொண்டு வா. இவா கையில நீ சாப்பிடணும்னு எழுதியிருக்கு.
எம்மா மாம்பழம் மாம்பழம், நல்ல ருசியான மாம்பழம், எங்க வீட்டு தோட்டு மாம்பழம். வாங்குங்கம்மா வாங்குங்க. 1 கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ. இன்னைக்கே வாங்குங்க, இப்பவே வாங்குங்க, சாப்பிட்டு பார்த்து வாங்குங்க.
நெட்டவள்ளி பரவாயில்ல, ரெண்டு கூட மாம்பழம் கிடைச்சிட்டு பத்தியா? கொஞ்சம் கூட இருந்திருந்தா கூட மூணு கூட வாரி இருக்கலாம். என்ன செய்ய, தாமரை வந்துட்டல்ல, அதான் இருக்கிறது போதும்னு சுருட்டிட்டு வந்துட்டோம். இது வித்தாலும் எப்படி பார்த்தாலும் 5-6 கிலோ மாம்பழம் இருக்கும். ஒரு கிலோ 80 ரூபா வச்சு பார்த்தாலும் எவ்வளவு ரூபா வருது பத்தியா?
ஆமா, நானும் உமாவும் பறிச்சதை அப்படியே கொண்டு வச்சுட்டோம். நீ தாமரை வந்துட்டாலேன்னு சொல்லிட்டு இருக்கதெல்லாம் சுருட்டிட்டு போன ஆளு தானே, நீ எல்லாம் வாய் பேசாத.
ஏய் என்ன நெட்டவள்ளி, ஏன்டா 11 மணிக்கு வாங்கக்கான்னு சொல்லிக்கிட்டு 9:30 மணிக்கு மாம்பழத்தை விற்க இருந்துட்டீங்க? ஆனாலும் என்ன ஒரு வார்த்தை கூப்பிடல.
நான் இந்த தூங்கிட்ட சொன்னேன், 11 மணிக்கு தான் உமாட்ட சொல்லியிருக்கோம், 11 மணிக்கு மாம்பழத்தை விற்போம்னு சொன்னதுக்கு இப்ப இனிமே போய் வித்துருவோம், இப்பதான் ஸ்கூல் டைம், எல்லாரும் போவாங்க, பிள்ளைகள் பார்த்தா அழுதுட்டு அடம் பிடிச்சு கேட்கும், ரெண்டு ரெண்டு மாம்பழமாவது வித்துடலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டா. அதான் சரி வியாபாரத்தையும் விடுவானான்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டோம்.
அப்புறம் நெட்டவள்ளி, எவ்வளவு மாம்பழத்தை வித்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் பாதி சேரு, இவ்வளவு கிடையாது. நேற்று பாதியிலே இருக்கிற மாம்பழத்தை சுருட்டிட்டு ஓடினவ தானே, இவளுக்கு எதுக்கு நம்ம சேரு கொடுக்கணும்? ஆமா, தொண்டை கிளிய விக்கிறது நான், உங்க ரெண்டுத்துக்கும் சேரா ரொம்ப முக்கியம்ல. அப்ப நான் என்ன அங்க சும்மா உட்காந்துருக்கேன்? அதெல்லாம் இல்ல, என்னவோ உங்க வீட்டு மாம்பழம் மாதிரி பாய் பேசிட்டு இருக்க. அடுத்த வீட்டுல உள்ளது பறச்சு தானே விற்கும். அது நான் தான் குயி குயி வித்துட்டு இருக்கேன். இந்த பாரு, அவ வாயை மூட்டு உட்காந்துருக்கா. நீ இப்பதான் வந்திருக்க. இந்த அரை கிலோ மாம்பழத்தை வித்தாச்சு, இன்னும் 5.5 கிலோ மாம்பழம் தானே இருக்கு. வித்தது நான் தானே, என் வாயால பேசினாதானே மாம்பழம் விலை போச்சு. எனக்கும் சேர் தந்தே ஆகணும், இல்லாட்ட தாமரை போய் சொல்லிடுவேன். இல்ல
பத்தியா நெட்டவள்ளி, இவளையெல்லாம் நம்ம எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது. அவளுக்கு காரியம் ஆகலைன்னு வையேன், கூட இருக்கவங்கள பிடிச்சு பலிகடாக்கிடுவா. சரியான பண பைத்தியம். ஆமா, நான் பண பைத்தியம், இவளுகெல்லாம் பெரிய இவளுக. வாயில எதுவும் கேட்டுட்டு போயிடாதுக்கோ. ஒழுங்கா இங்க வந்து உட்காரு, வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு.
அட என்னம்மா, நீங்களும் எப்ப மாம்பழம் விற்க வந்தீங்க? எனக்கு தெரியவே தெரியாதே. எத்தனை நாள் வித்துட்டு இருக்கீங்க?
ஏக்கா, இன்னையில இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு தான் தோப்புல அதே மாம்பழம் இருக்குல்ல, அது சும்மா பறிக்காம அணிலும் குரங்கும் தின்னுட்டு போகுது, பாதி அழுகி கீழே போகுது. அதை எதுக்கு வம்பாக்கணும்னு சொல்லி ஆளை வச்சு பறிச்சு கிடைச்சதை விற்கலாமே, கைக்கு செலவுக்காக ஆகுமேன்னு உக்காந்துருக்கோங்க்கா. மாம்பழம் வாங்கிங்களா? நல்லா இருக்கும். ஒரு கிலோ 80 ரூபா தான். சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. நாளைக்கு எங்கள்கிட்ட வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. வேணா ஒண்ணு சாப்பிட்டு வைக்கீங்களா?
ஐயய்யே, எனக்கு தெரியாதம்மா. காலையில தான் வீட்டுக்காரங்க மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, இவ்வளவு பேசியில ஒரு ஒரு கிலோ தாயா, நான் ரூபாய் எதுவும் கொண்டு வரல. நாளைக்கு என்ன கரெக்டா?
ஆளையும் மூஞ்சையும் பார்க்கலையா? இதுக்குதான் இவ்வளவு வாய் பேசினாளா? கையில 5 பைசா இல்ல, வாய்க்கு ஒன்றும் குறவு இல்ல. அப்படி ஒண்ணும் மாம்பழம் திங்கன்னு எந்த அவசியமும் இல்ல. நெட்டவள்ளி, கடன் கொடுக்க போட்டோம், கடன் அன்பை முறிக்கும் எலும்பை உடைக்கும்னு சொல்லிடு.
ஏக்கா தப்பா எடுத்துக்காதீங்க, நாங்க இப்பதான் மாம்பழத்தை கொண்டு வந்தோம். மொத இன்னும் யாரும் வாங்கல. மொத ஆளுக்கே கடன் கொடுத்தா எப்படிக்கா? அதான் யாராவது பைசா கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வேணா நீங்க வாங்க, உங்களுக்கு கடன் தரோம்.
சரிம்மா, அப்ப நீங்க வித்துட்டு போங்க, நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். என்ன இவ்வளவு ஊர்வம்பெல்லாம் பேசக்கூடியவ இந்த நேரம் மாம்பழம் வித்துட்டு இருக்காளுக. மாம்பழம் இவளுக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்கும்?
நெட்டவள்ளி, பயத்தை வெளியே காமிச்சிடாத, தாமரக்கா நிக்கா. சும்மா எல்லாட்டையும் பேசுற மாதிரி சிரிச்சுட்டே பேசு, அப்பதான் நம்புவா. மாம்பழத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிருவா. அவ வீட்டு தோட்டத்து மாம்பழம் அவளுக்கு தெரியாம இருக்கு.
ஏக்கா என்னக்கா பாத்துட்டே இருக்கீங்க? மாம்பழம் வாங்கிங்களா? ஒரு கிலோ எல்லாத்துக்கும் 80 ரூபா, உங்களுக்கு வேணா 60 ரூபாய்க்கு தரோம். வாங்கிங்களாக்கா?
மாம்பழம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா நீங்க மாம்பழம் விற்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. நீங்க எப்பவுமே சொந்த காசு எதுவும் வாங்க மாட்டீங்க, அடுத்தவங்க முதல்ல திருடி தானே விற்பீங்க. அதான் எப்படி இந்த மாம்பழம் வந்திருக்கும், எங்க இருந்து வந்திருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எம்மா எம்மா, அப்பா உன்னை வர சொல்லுச்சுமா. நம்ம தோட்டத்துல உள்ள மாம்பழத்தெல்லாம் யாரும் திருடிட்டு போயிட்டாமா. மரத்துல ஒரு மாம்பழம் கூட இல்ல. அப்பா சீக்கிரமா வர சொல்லுச்சு. எனக்கு தெரியும், இந்த மாம்பழ சீசன் வந்தாலே இப்படிதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். அதுதான் மரத்துக்கு மரம் சிசிடிவி கேமரா வச்சுட்டேன். வா, யாருன்னு பாத்துருவோம். அது உன்னைக்கு.